இலங்கையில 3 போய நாட்கள் விசேஷித்த போய நாட்களாக பௌத்தர்களால கொண்டாடப்படும். அதாவது வெசாக் போய நாள், பொசன் போய நாள், எசல போய நாள். இந்த 3 போய நாட்களுமே வந்து மிக மிக விசேஷித்தமானதாக கருதப்படுறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதிலும் இந்த பொசன் வந்து கொண்டாடப்படுறதுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இலங்கைக்கு பௌத்த மதம் வந்ததாக கருதப்படுறதான ஒரு நாள். அது எங்கு விசேஷித்த விதமாக கொண்டாடப்படும் கேட்டீங்கன்னு சொன்னா, அது நம்ம வாழ்றதான அனுராதபுர பகுதியில தான். அது ஏன் இங்க ரொம்ப விசேஷமானதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இலங்கையில பௌத்த மதம் வரும்போது ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்காரு. அதாவது தேவானாம் பிய திஸ்ஸ என்று சொல்லி அந்த மன்னன் வந்து அனுராதபுரத்தை தான் தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சு கொண்டிருக்காரு. அவருடைய காலத்துலதான் இந்த பௌத்த மதம் வந்து மிக தீவிரமாக இலங்கையில பரவ ஆரம்பிக்குது. அதனால் இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமா அனுராதபுர பகுதியில கொண்டாடப்படும். இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, இன்றைய நாள் முழுவதும் அனுராதபுரத்துல ரொம்ப ரொம்ப அதிக மக்கள் இருப்பாங்க எல்லா இடத்துலயும். அதே நேரம் தன்சல்னு சொல்லி இலவசமா சாப்பாடு கொடுப்பாங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தான தர்மம் பண்றதாகவும், ஒரு பகுதியை சேர்ந்த விவசாய மக்கள் இருப்பாங்கன்னு சொன்னா அந்த பகுதியில் இருக்கிற விவசாய மக்கள் வந்து தங்களுடைய அரிசிகள் எல்லாம் போட்டு அதுல வந்து சமைச்சு மக்களுக்கு வந்து தானம்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே நேரம் தேநீர் கொடுப்பாங்க, இளநீர் கொடுப்பாங்க போன்ற பல பல வகையான மக்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அத்தகைய காரியங்களை வந்து இலவசமா கொடுப்பாங்க. அதனாலதான் அதை தன்சல்னு சொல்லி அழைக்கிறாங்க. அது வந்து விசேஷித்த விதமாக இந்த பொசன் நாள்ல வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கும். இந்த பொசன் நாளானது அனுராதபுரத்துல ஒரு பகுதியில மிகவும் விசேஷமா கொண்டாடப்படும். என்ன பகுதின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, mihinthale என்பதான ஒரு பகுதி. அந்த mihinthale பகுதியில வந்து ஒரு மலை குன்று இருக்கு. இலங்கையில 3ஆம் நூற்றாண்டுல ஆட்சி செய்து கொண்டு வந்ததான மன்னன் தான் திஸ்ஸ மன்னன் என்பவர். இவர் இந்த mihinthale மரக்குன்றுல இருந்து ஒரு மானை குறி வச்சு தாக்குறதுக்காக தன்னுடைய நான்ல இருந்து அம்பை இழுத்து விடு போகும்போது இவருடைய பேரை சொல்லி ஒருத்தர் கூப்பிடுறாங்க. அது எப்படின்னு கேட்டா திஸ்ஸ அப்படின்னு சொல்லி. உடனே இவர் திகச்சு போய், ஏன்னா இவருடைய பேரை வந்து யாரும் கூப்பிட மாட்டாங்க, மகாராஜான்னு சொல்லி தான் கதைப்பாங்க. தந்தை மாத்திரம்தான் இவருடைய பேரை சொல்வாரு, இவருடைய தந்தை. அதனால இவர் உடனே பாக்குறாரு, அது யார், என்னுடைய தந்தையின் குரல் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி. அது எங்கன்னு சொன்னா ஒரு மலை குன்றுக்கு மேல இருந்து கூப்பிடுறாங்க. அன்னைக்குல 7 பேர் இருக்கிறாங்க. அந்த 7 பேர் யார் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பிரதானமாக வந்தவர் தான் மிகிது ராத்தான் வான்சன் சொல்லி அழைக்கப்படுறவர். அவங்களோடு கூட இருந்த மிகுதி அந்த 6 பேரும் இத்திய, உத்திய, சம்பள, பத்தசால, சுமண சமணேரையன், பண்டுக உபவாசக, இந்த 6 பேரோடும் கூட பிரதானமாக இருந்த மிகுது ராத்தான் வான்ச தான் இந்த திஸ்ஸைய வந்து பேர் சொல்லி கூப்பிடுறாரு, திஸ்ஸ என்று சொல்லி. உடனே அவர் கேட்கிறாரு என்ன அப்படின்னு. அவர் சொல்றாரு, திஸ்ஸ விலங்குகளை வேட்டையாடுவது என்பதும் விலங்குகளை கொல்வது என்பதும் கூடாத காரியம், அதை நாம் செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. உடனே இந்த திஸ்ஸ மன்னனும் வியந்து போய் பார்க்க அவர் சொல்றாரு, நாங்க யாரு அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து உங்க மீது ஏற்படுத்தப்பட்ட இரக்கத்தினால புத்த மதத்தை உங்களுக்கு கொண்டு வருவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம், இந்தியாவின் தம்பதிவேன எனும் பகுதியில இருந்துன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே திஸ்ஸ மன்னனும் அவர்களை கீழே வர சொல்லி அவர்களோடு கூட பேசுறாரு. அவர்கள் அநேகமான காரியங்களை திஸ்ஸ மன்னனுக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. தம்பதிவைன அதிராஜ்யத்தின் அசோக மன்னனும் பிசவ தேவியினுடைய குமாரன் தான் இந்த மிகுது எனும் பிரதானமான தேரர். அது மட்டும் இல்லாம இவரோடு கூட இவருடைய சகோதரியும் கூட சம்பந்தப்பட்டிருக்காங்க இலங்கை வரலாற்றுல.
ஏன்னு சொன்னா இவருக்கு பின்பு வார காலத்துல வந்து இலங்கைக்கு முதன் முதல் கொண்டு வரப்பட்டதான போதி மரம்னு அழைக்கப்படுறதான போதி மரத்தை கொண்டு வந்தவங்க தான் இவருடைய சகோதரியாகிய சங்கமித்தா குமாரி என்பவங்க. சங்கமித்தா குமாரியும் இந்த அசோக மன்னனுடைய மகள் தான். இந்த ரெண்டு பேருமே வந்து இலங்கை வரலாற்றுல மிகப்பெரியதான இடம் பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. எனவே இந்த அசோக மன்னனுக்கு இப்பொழுதும் இலங்கையில் இருக்கிறதான பௌத்த மக்கள் புண்ணிய காரியங்கள் செய்வதாக கருதுகிறாங்க.